இந்த அஞ்சரை ஏக்கரில் வந்து கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் டிம்பர் மரங்கள் இருக்குது. இந்த டிம்பர் மரங்கள் வந்து இன்னும் இன்றைக்கி பதினஞ்சு வருஷம் கிட்ட ஆயிடுச்சு. இந்த மரங்களால் வந்து இவ்வளோ பெரிய ஒரு அசட்டை உருவாக்கியிருக்கிறேன். அது நான் கணக்கு போட்டால் என்ன என்ன ரேட் போகுன்றது எனக்கு தெரியல. பல கோடி ரூபாய்க்கு இன்றைக்கி வந்து இங்கே மரங்கள் இருக்குது. ரெட் பலா, பிங்க் பலா, அந்த மாதிரி நிறைய வெரைட்டி இருக்குது. கேரளா வெரைட்டி நிறைய வெரைட்டி இருக்குது. இதெல்லாம் தேடி தேடி வாங்கிட்டு வந்திருக்கிறேன். பலா மரம் பார்த்திங்கன்னா இருபது அடி பதினஞ்சு அடி அந்த அளவுக்கு ஹைட்டில் போயிட்டுருக்கு. இதில் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட என்கிட்ட ஒரு நூறு மரத்துக்கு மேலே காய்ப்பில் இருக்குது. இந்த நூறு மரம் மூலமாக குறைஞ்சபட்சம் ஒரு ரெண்டு லட்ச ரூபா வந்து இப்போ வந்து எனக்கு அதுலேருந்து ஒரு வருமானம் ஊடா வ வருமானம் கிடச்சிட்ருக்கு. இப்போ சந்தைப்படுத்துறதை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா எங்களுக்கு வந்து மெயின் ரோட்லேயே இந்த ஃபார்ம் இருக்கிறதால நிறைய பேர் போகிறவங்களும் திரும்பி பார்த்துட்டு போகிறாங்க. அங்கேயே வந்து இயற்கை அங்காடின்னு ஒரு ஸ்டோர் வந்து ஆரம்பிச்சிருக்கிறோம். இதில் பார்த்திங்கன்னா நாங்கள் இங்கே விளையக்கூடிய பொருளை அவங்களுக்கு நேரடியாக விற்பனைக்கு வாங்கிக்கிறாங்க. அவங்க வந்து இதில் இதில் வந்து என்ன பேரம் என்ன இதுன்றது வேலையே இல்லை. ஏன்னா அவங்க வந்து இதை பார்த்தாலே வந்து இது இயற்கை விவசாயன்ற பார்த்துட்டு ஒரு நல்ல ரேட் கொடுக்குறாங்க. அது வந்து எங்களுக்கு ஒரு சந்தோஷமாக இருக்குது. வருமானம் தான் ரெட்டிப்பாகுது. ஏலக்காய் இருக்குது, ஜாதிக்காய் இருக்குது, கிராம்பு இருக்குது, சர்வ சுகந்தின்னு சொல்கிற மூலிகை பயிர்கள் இருக்குது. இந்த மாதிரி மலையக பயிர்கள் எல்லாமே இங்கே இங்கே சாத்தியப்படுமான்னு பார்த்தீங்கன்னா நிச்சயமாக சாத்தியப்படுது. இந்த இந்த ஃபார்மில் பார்த்தீங்கன்னா இந்த அஞ்சரை ஏக்கரில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நம்ம ஒரு மலை ஒரு கொடைக்கானலுக்கு போனால் எப்படி இருக்குமோ அந்த ஒரு சூழலை வந்து இங்கே உருவாக்கியிருக்கோம். அப்படி பார்க்கும்போது இது எல்லா பயிருமே இது வந்து விளையுது. வணக்கம், எனது பெயர் கே ஆர் பழனிசாமி, அரியலூர் மாவட்டம் ஆண்டிமடம் வட்டம் கற்கை கிராமம். இந்த கிராமம் பார்த்திங்கன்னா கும்பகோணம் டு விருத்தாச்சலம் தேசிய நெடுஞ்சாலையில் விருத்தாச்சலத்திலிருந்து பதினஞ்சு கிலோமீட்டர் பக்கமாக அமைந்துள்ளது. நான் ஒரு இயற்கை விவசாயி. என்னோடய தோட்டத்தில் பார்த்திங்கன்னா அஞ்சரை ஏக்கர் இந்த விவசாய நிலம். இந்த அஞ்சரை ஏக்கரில் பார்த்திங்கன்னா பல்வேறு வகையான மரங்கள் கடந்த பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி ஆரம்பித்து கிட்டத்தட்ட ஒரு முப்பது வகையான டிம்பர் மரங்கள், நிறைய மூலிகைகள், மலைக பயிர்கள் எல்லாமும் வந்து இங்கே வந்து நாங்கள் கொண்டு வந்திருக்கிறோம். சமவெளியில் வந்து இந்த இவ்வளவு ஒரு பயிரும் வர முடியுமா, கொண்டு வர முடியுமான்ற ஒரு முன்னெடுப்பு எடுத்து இன்றைக்கி வெற்றிகரமாக வந்து இதை செஞ்சிட்ருக்கேன். எங்கள் ஃபார்மில் பார்த்திங்கன்னா இதில் வந்து இன்னும் சொல்ல போனீங்கன்னா இது உழவில்லாத விவசாயம் தான் இது. இதில் எந்த விதமான ரசாயனம் இல்லை, களைக்கொல்லி இல்லை, பூச்சி மருந்து இல்லை. கடந்த பதினஞ்சு வருஷத்துக்கு மேலே இதில் வந்து நாங்கள் எந்த ஒரு ரசாயன உரங்களுமே பயன்படுத்தலை. இது இது எல்லாம் தாண்டி இது மண் வந்து இன்றைக்கி வளமாக இருக்குது. மண் வந்து உயிரோட்டமான மண்ணாக இருக்குது. இதில் வந்து நாங்கள் கொடுக்குறது என்னென்னா மாட்டெருவு, பஞ்சகவ்யா, மீன் கரைசல், இது எல்லாமே இயற்கை இயற்கை சார்ந்த இயற்கை சார்ந்த இடுபொருள்கள் மட்டுமே வந்து நாங்கள் இங்கே உபயோகப்படுத்திட்டு இருக்கிறோம். மரப்பயிர்களை பொறுத்த வரைக்கும் இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து தேக்கு, மகோகனி, வேங்கை, செம்மரம், அகர் வச்சுருக்கிறோம், படாக்கு வச்சுருக்கிறோம், கடம்பு வச்சுருக்கிறோம், வெண்கடம்பு, கடம்புல எல்லா வகையான மரமும் வச்சுருக்கிறோம். இது எல்லாமே இடைவெளி பார்த்தீங்கன்னா எங்களுக்கு வந்து பத்தடிக்கு பத்தடி கூட இருக்குது, முப்பத்தாறு முப்பத்தாறு அடி இருக்குது, இருபது அடிக்கு இடைவெளி இருக்குது. இது ஏன் இந்த இடைவெளி விட்டுருக்கேன்னா ஏலக்காய் இருக்குது, ஜாதிக்காய் இருக்குது, கிராம்பு இருக்குது. அது மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இன்னும் வந்து இந்த சர்வ சுகந்தின்னு சொல்கிற மூலிகை பயிர்கள் இருக்குது, பாக்கு வச்சுருக்கிறேன். இதில் வந்து கொய்யா, சப்போட்டா, அவக்கோடா, சாத்துக்குடி, பைனாப்பிள், லிச்சி, இந்த மாதிரி மலையக பயிர்கள் எல்லாமே இங்கே இங்கே சாத்தியப்படுமான்னு பார்த்தீங்கன்னா நிச்சயமாக சாத்தியப்படுது. எந்த எந்த அடிப்படையில் நாங்கள் சொல்கிறோன்னா இந்த இந்த ஃபார்மில் பார்த்தீங்கன்னா இந்த அஞ்சரை ஏக்கரில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நம்ம ஒரு மலை, ஒரு கொடைக்கானலுக்கு போனால் எப்படி இருக்குமோ அந்த ஒரு சூழலை வந்து இங்கே உருவாக்கியிருக்கோம். அப்படி பார்க்கும்போது இது எல்லா பயிருமே இது வந்து விளையுது. மஞ்சள் வந்து இயற்கையாக பண்ணியிருக்கிறேன். மஞ்சள் வந்து நல்லாவே வந்துட்டுருக்கு. மஞ்சள் வந்து ஆனால் நம்ம வந்து ஆர்கானிக்காக தான் பண்ணிகிட்ருக்குறோம். பச்சை மஞ்சளாகவே அரைச்சி மற்றவங்களுக்கு கொடுக்கலான்ற விற்பனைக்கு கொண்டு போகலான்ற ஒரு எதிர்பார்ப்போடு பண்ணிகிட்ருக்கிறேன். அந்த கிராப் கூட நல்லா தான் வருது. இங்கெல்லாம் இந்த பகுதியில் மஞ்சள் யாருமே பயிர் செய்யலை, அதெல்லாம் கூட நான் செஞ்சுருக்கேன். எல்லாமே நல்லா தான் வந்துட்டுருக்குது. கேரளாவில் விளையக்கூடிய பழங்கள் என்னெல்லாம் இருக்கும், எக்ஸோட்டிக் ஃப்ரூட்டுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இந்த லிச்சு, இந்த பன்னீர் பழம், புளிச்சங்காய், இது மாதிரி கேரளாவில் வந்து புளியை வந்து குடம்புளி தான் சாப்பிட்றாங்க. அந்த குடம்புளி நல்லா வந்திருக்கு, இந்த வருஷம் காய்ப்புக்கு வந்திருக்கு. இந்த மாதிரி ஒரு இது எல்லாமே தேர்வு செஞ்சு கே இந்த அது அது அதை வச்சு தான் நான் கேரளாவுடைய கிளைமேட் இங்கே இருக்குன்னா கேரளா அந்த மாதிரி ஒரு சூழலை வந்து நான் கொண்டு வந்திருக்கிறேன். இங்கே இந்த மாதிரி இந்த படர் படர் ம மரங்கள் மேலே படரும் தாவரங்கள், கிழங்கு வகைகள், வாசனை இது மஞ்சள், இஞ்சி, ஏலக்காய், இந்த மாதிரி எல்லாமே வந்து குளிர் பிரதேசத்தில் என்னென்ன விளைய கூடியுமோ அந்த பயிர்களும் வந்து இங்கே இங்கே வந்து உருவாக்கியிருக்கிறேன். அந்த உருவாக்கிறதுல வெற்றி அடைஞ்சிருக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா கலப்பு மரங்களை வந்து நம்ம வைக்கணும்னு நான் இயல்பாகவே நானாக தேர்வு செஞ்ச ஒரு இதுதான் இது. வந்து நான் வந்த இதையும் நாடில் அப்படி பார்க்கும்போது எல்லா மரமுமே நல்லா வந்தது. தனி ஒரு பயிராக வைக்கிறத விட எல்லாமே வந்தது. சரி, இப்போ நம்ம வந்து மற்ற எல்லாத்தையும் ஒரே இடத்துல கொண்டு வர முடியுமா? அது மாதிரி பார்த்தது தான் மிளகு. மிளகு அடுத்தபடி பார்த்தீங்கன்னா ஏலக்காய், ஜாதிக்காய், இது எல்லாமே நம்ம வந்து இங்கே கொண்டு சமவெளியில் வந்து சாத்தியமா? நிச்சயமாக சாத்தியம்தான். ஏன்னா அது அதனுடைய வந்து அந்த சூழலை நான் உருவாக்கிறதால அந்த பயிருமே நல்லா வருது. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து பலா வந்து கிட்டத்தட்ட என்கிட்ட இருபத்தி ரெண்டு வகையான பலா இருக்குது. இந்த பலா பார்த்திங்கன்னா இன்றைக்கி எனக்கு ஒரு கடந்த பத்து வருஷமாக அது ஒரு நல்ல வருமானத்தை கொடுத்துருக்கு. இதில் வந்து ஹனி ஜாக் இருக்குது. அது மாதிரி வந்து ரெட் பலா, பிங்க் பலா, அந்த மாதிரி நிறைய வெரைட்டி இருக்குது. கேரளா வெரைட்டி நிறைய வெரைட்டி இருக்குது. இதெல்லாம் தேடி தேடி வாங்கிட்டு வந்திருக்கிறேன். இதில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட என்கிட்ட ஒரு நூறு மரத்துக்கு மேலே காய்ப்பில் இருக்குது. இந்த நூறு மரம் மூலமாக குறைஞ்சபட்சம் ஒரு ரெண்டு லட்ச ரூபா வந்து இப்போ வந்து எனக்கு அதுலேருந்து ஒரு வருமானம் ஊடா வ வருமானம் கிடச்சிட்ருக்கு. பலா மரம் பார்த்திங்கன்னா இருபது அடி பதினஞ்சு அடி அந்த அளவுக்கு ஹைட்டில் போயிட்டுருக்கு. இப்போயே பருமன் வந்து நாலு சுற்று அஞ்சு சுற்று பலா மரம் வந்து எனக்கு வந்து பலா மரம் நல்லாவே இருக்குது. அப்போ வந்து அதில் வந்து ஒரு வருமானம் வந்து வந்துட்டுருக்கு. அப்போ தொடர்ந்து இந்த மரம் வெட்டுற வரலுக்கு இருக்க இருக்க அதிகமாக இப்போ இன்றைக்கி இன்றைக்கி ஒரு பலாவில் வந்து ஒரு இருபதுக்கா முப்பதுக்கா விட்றோன்னா இன்னும் அடுத்தடுத்த வருஷம் பார்த்திங்கன்னா ஐம்பதுக்கா நூறுக்கா விட்ற அளவுக்கு மரம் பெருசாகிடுது. அப்போ வருமானம் அதுலேருந்து பல மடங்கு வருமானம் வந்துட்டுருக்கு. பலாவும் பாக்கும் நான் எதை எதனால் தேர்ந்து செஞ்சேன்னா, பாக்கு வந்து பாக்கும் பலாவும் வந்து ஒரு ஒரு குளிர்ச்சியான சூழலை வந்து உருவாக்கும் அப்படின்ற ஒரு ம பலாவுக்கு என்ன குணாச்சாரம்னா மழை மேகங்களை ஈர்க்கக்கூடிய ஒரு திறன் வந்து பலாவுக்கு இருக்குன்றாங்க, சயின்டிஃபிக்காக சொல்கிறாங்க. இப்போ இந்த இதில் வந்து பாக்கு இது எல்லாம் பார்க்கும்போது அந்த சூழல் வந்து எனக்கு கிடச்சிருக்கு. இன்னொரு முக்கியமான விஷயம்னு பார்த்தீங்கன்னா வந்து பாசன முறை. பாசன முறைன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா நாங்கள் வந்து வாய்க்கால் பாசனம் தான் பண்ணிகிட்ருக்குறோம். அந்த அந்த பயிருக்கு தேவையான தண்ணி கொடுக்குறோம். தண்ணி வந்து நிற்காது. இந்த நீங்கள் ஒரு நிமிஷம் தண்ணி வச்சோம்னா அடுத்த பத்து நிமிஷத்தில் அந்த தண்ணி வந்து ட்ரை ஆகிடும், அந்த பூமி வந்து இழுத்துக்கும். அந்த மாதிரி சிறந்த மண்கண்டம். இந்த மண்கண்டம் இருக்கிறதால தான் என்னால் வந்து இந்த அளவுக்கு இதை வெற்றிகரமாக செய்ய முடிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த இந்த அஞ்சரை ஏக்கரில் வந்து கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் டிம்பர் மரங்கள் இருக்குது. இந்த டிம்பர் மரங்கள் வந்து இன்னும் இன்றைக்கி பதினஞ்சு வருஷம் கிட்ட ஆயிடுச்சு. இன்னும் ஒரு பத்து பதினஞ்சு வருஷம் வந்து இந்த மரத்தை வந்து என்னை பொறுத்த வரைக்கும் இது ஒரு முப்பது வருஷம் நாற்பது வருஷத்துக்கு கூட இந்த மரத்தை வந்து வெட்டக்கூடாது. எனக்கு பின்னாடி வரவங்க இது ஒரு ஒரு மிகப்பெரிய ஒரு அசட்டு, இந்த ஒரு ஒரு சொத்து. இந்த மரங்களால் வந்து இவ்வளோ பெரிய ஒரு அசட்டை உருவாக்கியிருக்கிறேன். அது நான் கணக்கு போட்டால் என்ன என்ன ரேட் போகுன்றது எனக்கு தெரியல. பல கோடி ரூபாய்க்கு இன்றைக்கி வந்து இங்கே மரங்கள் இருக்குது. இந்த மரத்தை வெட்டாமல் நம்ம நீடிக்கணும்னா இதுலேருந்து ஒரு ஊடு பயிர் இருக்கணும். இப்போ ஒவ்வொரு மரத்துலேயும் வந்து மிளகு கொண்டு வந்திருக்கிறேன். இப்போ மிளகு இந்த வருஷம் ஒரு வருமானம் கொடுத்துருக்கு. அந்த மாதிரி பைனாப்பிள் ஒரு வருமானம் கொடுத்துருக்கு. அந்த மாதிரி இதில் வந்து பார்த்திங்கன்னா மஞ்சள் வந்து ஒரு வருமானம் கொடுத்துட்ருக்கு. போக போக பார்த்திங்கன்னா ஒரு ஒரு மாதம் வந்து சராசரியாக கிட்டத்தட்ட ஐம்பதாயிரம் ரூபாய் ஒரு லட்ச ரூபாய் நிச்சயமான ஒரு வருமானம், நிரந்தர வருமானம் இருக்குது. அப்படி பார்க்கும்போது மிகப்பெரிய ஒரு உருவாக்கம் இது. இப்போ சந்தைப்படுத்துறதை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா எங்களுக்கு வந்து மெயின் ரோட்லேயே இந்த ஃபார்ம் இருக்கிறதால நிறைய பேர் போகிறவங்களும் திரும்பி பார்த்துட்டு போகிறாங்க. அங்கேயே வந்து இயற்கை அங்காடின்னு ஒரு ஸ்டோர் வந்து ஆரம்பிச்சிருக்கிறோம். இதில் பார்த்திங்கன்னா நாங்கள் இங்கே விளையக்கூடிய பொருளை அவங்களுக்கு நேரடியாக விற்பனைக்கு வாங்கிக்கிறாங்க. அவங்க வந்து இதில் இதில் வந்து என்ன பேரம் என்ன இதுன்றது வேலையே இல்லை. ஏன்னா அவங்க வந்து இதை பார்த்தாலே வந்து இது இயற்கை விவசாயன்ற பார்த்துட்டு ஒரு நல்ல ரேட் கொடுக்குறாங்க. அது வந்து எங்களுக்கு ஒரு சந்தோஷமாக இருக்குது. வருமானம் தான் ரெட்டிப்பாகுது. இந்த இந்த என்னுடைய செயல்பாடு பார்த்திங்கன்னா நிச்சயமாக நூறு சதவீதம் வெற்றி அடைஞ்ச சந்தோஷப்படுறேன். எப்படி எந்த அடிப்படையில் சொல்கிறேன்னா, இந்த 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 ஃபார்மை வந்து பார்க்குறவங்களுக்கே தெரியும். இன்றைக்கி வந்து நிறைய பேர் வராங்க. இன்றைக்கி இன்றைக்கி வந்து கோயம்புத்தூர்லேருந்து என்னுடைய ஃபார்மை வந்து நிறைய பேர் வந்து பார்க்குறாங்க. அப்போ நான் இங்கேருந்து கோயம்புத்தூர் ஒரு காலத்தில் வந்து கோயம்புத்தூர்னா பெரிய செழுமையாக இருக்கும், சிறுவாணி தண்ணி பாயுது செழுமையாக இருக்கும் அப்படின்றத கோயம்புத்தூர் நாடி போயிட்டு இருந்தேன். இன்றைக்கி அவங்கெல்லாம் வந்து இங்கே நோக்கி வராங்க. ஒரு இது இது இந்த மாற்றம் வந்து நான் இந்த உருவாக்கி இருக்கிற இந்த சூழலை வந்து சூழலால் தான் இது சாத்தியம். இந்த அரியலூர் மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ட்ரைலேண்டுன்னு சொல்லுவாங்க. பெரும்பாலும் வந்து இங்கே முந்திரி தான் பிரதான பயிராக இருந்துகிட்ருக்கு. இதெல்லாம் தாண்டி இவ்வளோ இந்த மாதிரி இவ்வளோ கிராப்பு ஒரு இடத்துல இவ்வளோ இவ்வளோ கலப்பின பயிர்கள், இவ்வளோ மலையக பயிர்கள், வாசனை பயிர்கள், இது எல்லாமே ஒரு இடத்துல நம்மளால் விளைய வைக்க முடியுமான்றது வந்து அந்த முயற்சி எல்லாத்துக்கும் மேலே இறைவன்.